நம்ம இந்த வீடியோ பதிவில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு செய்தியை தான் பார்க்க போகிறோம். எல்லோரும் எதிர்பார்த்து இருக்கிற அந்த குரூப் ஃபோர் தேர்வு முடிவு எப்போது அப்படிங்கிற தகவலை இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். எப்போது அப்படிங்கிறத தகவல் கண்டிப்பாக இருக்குது, சரிங்களா? முதல்ல அதுக்கு முன்பு நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த தகவல் வந்து ஷேர் பண்ணிடுங்க, சரிங்களா? நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைபும் பண்ணிங்க, சரிங்களா? tnpsc அதிகாரி ஒருவருடைய ட்விட்டர் பேஜிலேருந்து இந்த செய்தியை நம்ம வந்து பார்க்குறோம், சரிங்களா? இதில் எப்போ அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா என்ன, அதோட என்ன காரணங்கள், அதாவது தள்ளி போகிற காரணம் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம், சரிங்களா? தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வான பல்வேறு துறைகளுக்கான காலி பணியினர் பொருட்டு ஆண்டுதோறும் தேர்வுகளை நடத்தி வருகிறது. சரி, கு அதாவது குரூப் ஃபோர் தேர்வுக்கான எழுத்து தேர்வினை தேர்வாணையம் அது எப்பப்போ நடந்துச்சு அப்படிங்கிற டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். தேர்வாணையத்தின் கடுமனத்தன்மையை நிலைநிறுத்தும் பொருட்டும் எவ்வித தவறுகளுக்கும் இடம் அளிக்காத வகையில் தேர்வாணையத்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட இரு பகுதிகளை கொண்ட ஒருங்கிணைந்த விடைத்தாள் முறையினால் விடைத்தாட்களின் இரு பகுதியிலும் தனித்தனியே இருமுறை ஸ்கேன் செய்து அதன் பின்னர் விண்ணப்பதாரர்கள் விடைத்தாட்களில் செய்துள்ள பிழைகளை கணினி மூலம் அடையாளம் காணப்பட்டு அவற்றை அலுவலர்கள் மூலம் நேரடி சரிபார்ப்பு மூலம் உறுதி செய்யும் பணிகளுக்கான அதிகப்படியான கால அவகாசம். பாருங்கள், ரொம்ப கால அவகாசம் தேவைப்படுது, சரிங்களா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதிகப்படியான கால அவகாசம் தேவைப்படுகிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா விடைத்தாட்களில் தேர்வாணைய அறிவுரைகளை மீறி தேர்வர்கள் செய்யப்படும் ஏறக்குறைய பதினாறு விதமான பிழைகளை சரி சேர்க்க வேண்டியது, பதினாறு விதமான பிழைகளை வந்து சரிபார்க்க வேண்டியிருக்குது அப்படிங்கிற வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு முதல்ல பத்தொம்போது வரையிலான காலகட்டத்தில் சுமார் பத்து முதல் பதினேழு புள்ளி அஞ்சு லட்சம் தேர்வுகள் பங்கேற்ற நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற பதினெட்டு லட்ச பதினெட்டு லட்சத்துக்கும் கூடுதலான தேர்வர்கள் பங்கேற்றுள்ளனர் என்பதை முறை விடைத்தாட்கள் இரு, அதாவது ரொம்ப பேர் தேர்வு எழுதியிருக்கிறாங்களாம்ப்பா, கூடுதல் கால அவகாசம் தேவைப்படுதாம், சரிங்களா? அப்போ எப்போ அப்படித்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டு, அதாவது ரெண்டு பக்கமும் ஸ்கேன் பண்ணுறாங்களாம், பிழைகள் சரி பண்ணி மேற்கொள்ளப்படுறது நிறைய இந்த மாதிரி காரணம் சொல்லியிருக்காங்க. முன்ன பொறுத்த வரைக்கும் முப்பத்தாறு லட்சத்துக்கும் கூடுதலாக உள்ளமை கடந்த தேர்வுகளை ஒப்பிடும்போது ஏறக்குறைய மும்மடங்கு கூடுதலாக, பார்த்திங்கன்னா கடந்த தேர்வுகளை விட மும்மடங்கு கூடுதலான வேலையை உள்ளடக்கியதாக உள்ளது. அதனால் எப்போ அப்படின்னு சொன்னாங்கன்னா பல்வேறு விதமான பணித்தேர்வுகளையும் துறை தேர்வுகளையும் தொடர்ந்து நடத்தி முடிவுகளை வெளியிடுவதற்கு தேர்வுகளின் நல நலன் தேர்வர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு, சரி அறுப்போடாத அப்படின்றீங்க, கடைசியாக எப்போ அப்படின்னா மார்ச் மாதத்தில் வெளியிடப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அது தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கு, சரிங்களா? மார்ச் மாதத்தில் தான் குரூப் ஃபோர் தேர்வு முடிவு வெளியிடப்படும் அப்படிங்கிற தகவலை வந்து tnpsc செய்தி குறிப்புன்னு சொல்லி அவருடைய ட்விட்டர் பேஜ், tnpsc அதிகாரியுடைய ஒருவருடைய ட்விட்டர் பேஜில் தான் நம்ம வந்து எடுத்து இந்த செய்தியை வந்து சொல்கிறோம். சரிங்களா? அதுலேயும் tnpsc வெப்சைட்லேயும் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இவருடைய பேஜ் தான். நன்றி நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.